இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார். சரி, எத்தனாவது பர்த்டே உனக்கு?
20.
வணக்கம். நமது தமிழ் மகள் தையல் பயிற்சி மற்றும் பாடல் பயிற்சி இதை சார்ந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு நம்ம வந்து வருடந்தோறும் வழக்கமாக ஒரு பர்த்டே யாருக்கு வருதோ அந்த தேதி நம்ம இங்கே கொண்டாடுவோம். இந்த முறை இன்று 5/1/2024 அன்று குடந்தை பாடகி சித்ரா அவர்களுக்கு, சித்ரா ராஜா அவர்களுக்கு இன்று பர்த்டே நாம் தமிழ் மகள் சார்பாக கொண்டாடுகிறோம்.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஊதி அமைய. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
என் மேல பாருங்க.
எல்லாம் அடிக்காதீங்க, எல்லாம்
போதும் போதுமா, கேக்ல போட்டுருவோம், திங்க முடியாம உங்களுக்கு.
ஆமாம்,
ஐயோ, அதுதான் முக்கியம் உங்களுக்கு.
நாங்கள் கேட்க வந்து நம்மளுடைய பாடலாசிரியருக்கு இங்கே வாங்க நீங்கள்.
ஐயா கொடுங்க முதல்ல. முதல்ல நீங்க முதல்ல வாங்க. முதல்ல உங்களுக்கு ஊட்டி விடுங்க.
தலையில் தலையில்
நம்மளுடைய
ஐயா கொடுங்க,
சாரு அண்ணனுக்கு
ஐயா கொடுங்க, பாப்பாவுக்கு எல்லாருக்குமே கொடுங்க.
எல்லாம் கொடுங்க.
சார் சார்
கை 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 கை. இங்கே கொடுங்க ஐயா.
அன்புதான். நீங்க நீங்க மேடத்துக்கு கொடுங்க, கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும்.
அதுதான்.
நம்மளுடைய சார்பாக
இங்க மேடத்துக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்க ஐயா கொடுங்க.
ஐயா கொடுங்க.
எல்லாருக்கும்
கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாம் ஐயா கொடுங்க.
ஐயா ஸ்வீட் இருக்கும் எல்லாருக்கும், நம்ம பெரியவங்களுக்கு கொடுங்க.
வீட்டுக்கு வந்துடுறீங்களா? வாங்கிட்டு
ஸ்வீட் வாங்கிட்டு இருக்குமா?
கையில் எடுத்துக்கோமா.
பாப்பா வாங்க, இங்க வாங்க.
இந்த ஐயா கொடுங்கம்மா.
கத்தி எடுங்களா?
பாப்பா வந்தாங்க.
எடுத்துக்கோமா.
எல்லாரும்.
இந்த மேடத்துக்கு வைங்க.
கொடுங்க சார், கொடுங்க சார், கொடுங்க.
எங்கிட்ட எடுங்க.
இது கேக் கொடுங்க, ஸ்வீட் கொடுங்க.
அதுக்கு மட்டும் தான். நீங்கள் எடுத்துக்கோங்க.
அண்ணன்
பரவாயில்ல
எல்லாம் எடுங்க, எல்லாம் மேடம் எல்லாருக்கும் வைங்க.
சார் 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 சித்ரா இந்தா எடுத்துங்க.
எடுங்க மேடம், நீங்க எடுங்க, நீங்க எல்லாம் நீங்க எடுத்து கொடுக்கணும். நான் எடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல, பெரிய விஷயம்தான்.
சார் ஸ்வீட், நீங்கள் ஸ்வீட் எடுத்துங்க.
இது இங்கே கொடுத்துட்டு நீங்கள்
இங்கே நின்னுங்க, போனாங்க.
ஐயா இந்தாங்க,
இங்கே வாங்க
கையில் வச்சுன்னா மேலே போடாதா?
இந்தாங்க அம்மா, இந்தாங்க, இந்தாங்க,
சார், கொடுங்க.
செந்தமிழ் இந்தா, செந்தமிழ்
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, எடுங்கம்மா.
ஒரு பாட்டு பாடி வாழ்த்துங்க.
கேக் எடுத்துக்க.
நீங்க அண்ணா பாடுவார்,
என்ன பாட்டை பாடுறது, எந்த பாட்டை பாடுறது,
அண்ணா உங்களுக்கு பாட்டானா தெரியாது,
ஆயிரக்கணக்கான பாட்டு வச்சிருக்காருன்னா நம்ம என்ன பண்றது?
ஆ சரி,
எடுத்து விடுங்கண்ணா ஒரு பாட்டா.
காலையில அண்ணன் ஒரு பாட்டு பாடி காமிச்சாரு பாருங்க, எனக்கு அவ்வளோ அற்புதமா காமிச்சாரு. யாரும் கொடுக்கல, நீங்க சாப்பிடுங்க.
செந்தமிழ்
அந்த பக்கம் போகலாம்.
வாங்க வாங்க
ஸ்வீட் சாரம் கொடுத்தியா?
நான் எடுத்துட்டேங்க, நான் எடுத்துட்டேன்.
கொடுத்துனேன் ஃபர்ஸ்ட் அவங்க
இது வந்து எப்படின்னா
என்ன பாட்டுனா?
இந்தாங்க அண்ணா, நம்ம யார் வேணாம், நம்ம நீங்க வாங்கிக்கோங்க. வாங்க, வாங்க.
சாப்பிடுங்கம்மா. இந்த
நாங்க இங்கே போறோம் நாங்க.
இல்லை இல்லை, ஒரு பாட்டு வந்து நீங்கள் இப்போ சார் எழுதின பாடல் ஒன்று இருக்கு, ஒன்று ஒரு கைபேசி பாடல் இது.
ஓ,
அது வந்து சாரை நான் முதன் முதலாக சந்தித்த பொழுது ஒரு மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு பாடினாங்க.
இங்க வாங்க, சாக்லேட்.
அது அவர் மிக அற்புதமான பாடல். அது எங்களுடைய இல்லத்துக்கும் எங்களுடைய ஃபேமிலி உள்ளவங்க எல்லாருமே அதை ரசித்த பாடல். அந்த பாடலை வந்து சித்ராவுக்கு அது பொருந்தும். ஏன்னா அவங்களோட சித்ராவோட வீட்டுக்காரர் அடிக்கடி சித்ராவுடைய அழைப்பு கேட்கலையா கேட்கலையாங்கிற மாதிரி ஒரு ஃபீலில் இருப்பாங்க.
போதுமா? சாக்லேட் நாளைக்கு ஆஸ்பத்திரி தான்.
சித்ரா, உங்களுக்காக உங்கள் வீட்டுக்காரரு உனக்கு கால் பண்ணால் எப்படி, நீ உங்களுக்கு கால் பண்ணால் எப்படி ஃபீல் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்குது. அது சார் வந்து எழுதியிருக்காங்க ஒருத்தவங்களுக்காக. அந்த பாட்டை பாடுவாங்க தெரிந்த ஞாபகம் உள்ள வரைக்கும்.
பாடுங்க.
என் கைபேசி உன்னை அழைக்குது உனக்கு தெரியாதா? என் மனசுக்குள்ள நீ இருக்கன்னு ஊரே சொல்லாதா?
நெக்ஸ்ட்.
அவ்வளோதான் ஞாபகம் இருக்கு.
தந்தனானே தந்தனானே தந்தனானே.
ஞாபகம் பாடகிலாம் இருக்காங்க. கைபேசி உன்னை அழைக்குது உனக்கு தெரியாதா? என் மனசுக்குள்ள நீ இருக்கன்னு ஊரே சொல்லாதா? நித்த நித்தம் உன் நினப்பு சுத்தி வரும் என் நினப்பு, நித்த நித்தம் உன் நினப்பு சுத்தி வரும் என் நினப்பு. அடி ஏண்டி என் மண்ணா நீயும் இருக்கிற, என் மனசுக்குள்ள நீ வந்து இருக்கிற. என் கைபேசி உன்னை அழைக்குது உனக்கு தெரியாதா? என் மனசுக்குள்ள நீ இருக்கன்னு ஊரே சொல்லாதா?
இந்த பாடலை தயவு செய்து நம்ம சீக்கிரம் ஒரு ரெக்கார்டிங்காக பண்ணுங்கள்.
சூப்பர்.
நம்ம சேனலில் அதை வீடியோ பதிவு பண்ணி அழகாக நம்ம பதிவு பண்ணுவோம்.
பண்ணிக்கலாம்.
சித்ராக்கா நீங்க பாடுங்க.
மிக அற்புதமான பாடல்.
நீங்க
சித்ராவுடைய பர்த்டேக்கு சித்ரா ஒரு பாட்டு பாட சொல்லுவோம்.
இதாருங்க இதாருங்க, அதே ரிப்பீட் பாடுங்க.
பாடுமா, ஒரு சிம்பிளா பாடுமா, சும்மா அர்த்தம் இல்லாத பாடுங்க.
எங்களுக்காக ஒரு பாட்டு பாடு.
உன் கை பேசி
நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை பாடுங்க.
எங்களை ஒரு பாட்டு, சினிமா பாட்டு பாடு.
என் கையில இருக்கு உனக்கு தெரியாத பாடுங்கக்கா.
அது வேணா வேண்டாம், வேற ஏதாவது பாடுங்கம்மா. ஏதாவது ஒரு சிம்பிளா சின்ன ஒரு 4 வரியா பாடுமா.
வேற பாட்டு, வேற பாட்டு, வேற பாட்டு பாடுமா?
எவ்வளோ பாட்டு சரி, இயேசு பாட்டு பாடு.
அக்கா நான் அந்த பாட்டு பாடுங்கக்கா, எப்பவும் பாடுவீங்களா அந்த பாட்டு பாடுங்க. ஆமா ஆமா பாடுங்க.
இங்கே வாங்க சரண்யா, இங்கே இருங்க, இப்படியே வாங்க.
வாங்க, நீங்க வாங்க.
இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்க.
நிரந்தரம் ஒரு தெரியாது.
பாடுங்க.
நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம், நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் அன்பே நிரந்தரம். இன்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். காணும் உலகில் என்றும் இருப்பது நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம், நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
கலைமகள் இருக்கும் வரை நீ நிரந்தரம் பெண்ணேதான். கலைமகள் இருக்கும் வரை நீ இருக்கும் பெண்ணே நீ ஒரு பாடகியாக வள வர வேண்டும் சித்திர ராஜாவே. பாடகியாக வள வர வேண்டும் தமிழ் மகள் சேனலிலே.
தோழமைகளுக்கு ஒரு அன்பான ஒரு தகவலை நாங்கள் தெரியப்படுத்துகிறேன். நம்ம தமிழ் மகள் சேனல் ஆரம்பித்து போன ஒரு குறுகிய காலத்தில் வந்து ஒரு 500 பேர் வரும்பொழுது 500 பேரை வச்சு அது பர்த்டே போலவே கேக்கு வெட்டி 500 பேருக்கு கொண்டாடணும். அன்றைக்கு வந்து நம்மளுடைய தெம்மாங்கு பாடகர் ரமேஷ் ஐயா அவங்களுடைய நம்ம டீம் வந்து எல்லாம் இருந்து தான் செஞ்சாங்க. அதில் உங்கள் பாராட்டின வார்த்தைகள் இன்னைக்கு எங்கேயோ நிற்கிது. இன்னைக்கு 81,500 சொச்ச பேர் இருக்காங்க. இன்னைக்கு 500 பேர்ல இருந்தது 80,000 தாண்டி அன்னைக்கு இன்னைக்கு இயல்பாக தான் வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு இயல்பாக தான் இருந்தாங்க.
என்னைக்குமே இயல்பா தான் இருப்பேன்.
ஆனால் சரியான நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்றது போல வர நேரத்தில் கரெக்டாக வருவது போல அவங்க சிறப்பிச்சிடுறாங்க.
தம்பி தம்பி
இந்த நம்மளுடைய என்ன ஒரு சிறப்புன்னா, நம்ம தமிழ் மகள் யூடியூப் சேனல் ஒரு 500 பேரில் இருக்கும்போது அது ஒரு பர்த்டே போல கொண்டாடணும்.
போதும் என்னன்னா.
ஆனால் இன்னைக்கு அதே போல் வந்து நம்மளுடைய குழந்தை சித்ரா பாடகி அவங்க வந்து நம்மளுடைய இந்த நிறுவனத்தில் அவங்க இணைந்து அவங்களோட சிறப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்க பொழுது அவங்களுடைய பர்த்டே இது சிறப்பாக வந்திருக்கு. அன்னைக்கும் நம்மளுடைய ஐயா வந்து கலந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்
ஸ்வீட் உங்களுக்கு சாப்பிடுங்க.
சந்தோஷம்
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் 2024.
எல்லாருக்கும் நன்றி, thank you. நீங்கள் சாப்பிடுங்க, கேக் சாப்பிடுங்க. இந்தா.
போதும், நல்லா சாப்பிடு.
கேக் சாப்பிடுங்க.
வாங்க.